பொலிட்டிக்கல் டிகிரி முடிச்சுட்டு நியூயார்க்ல இருக்கிற கொலம்பியா யூனிவர்சிட்டியில த்ரீ இயர்ஸ் மாஸ்டர்ஸ் ஜாயின் பண்ணி இருபத்தி நாலு வயசுல எக்கனாமிக்ஸ் பிலாசபி ஹிஸ்டரி சோஷியாலஜி ஆந்திரபாலஜி இது எல்லாத்திலையும் எம்ஏ முடிச்சுட்டு கூடவே லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல ஜாயின் பண்ணி டாக்டர் தீசிஸ்ல ஒர்க் பண்ண அப்படியே ஜெர்மனில இருக்கிற பான் யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்ணி லா படிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பிரைவேட் டியூட்டரா அக்கௌண்டன்டா இன்வெஸ்ட்மென்ட் கன்சல்டென்டிங் எல்லாமே தோல்வியில முடிய இருபத்தி ஏழு வயசுல பொலிட்டிக்கல் எக்கனாமிக் ப்ரொஃபஸரா ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் தீசிஸ் கண்டினியூ பண்றதுக்காக வேலையே விட்டுட்டு மறுபடியும் லண்டன் போய் லா அண்ட் எக்கனாமிக்ஸ் படிக்க முப்பத்தி வயசுல இங்கிலாந்துல இருந்து இந்தியா வந்து வெல்ஃபேர் ஆஃப் டிப்ரஸ்ட் கிளாஸஸ்க்காக ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி அதுக்கு சேர்மனாகவும் இருந்து ஸ்பிரெட் எஜுகேஷன் இம்ப்ரூவ் எக்கனாமிக் கண்டிஷன் அண்ட் ரெப்ரஸண்ட் திரீவன்ஸ் ஆஃப் டிப்ரஸ் கிளாஸஸ் அப்படிங்கிற அப்செக்டிவ்ல தாழ்த்தப்பட்டவங்களுக்காக குரல் கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முப்பத்தி நாலு வயசுல கொழும்பு யூனிவர்சிட்டி எக்கனாமிக்ஸ்ல பிஹெச்டி வாங்கி அதே வருஷம் பகிஷ்கிருத் பாரத் நியூஸ் பேப்பர் ஸ்டார்ட் பண்ணி அது மூலமா தீண்டாமை பத்தி பேசி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து முப்பத்தி ஏழு வயசுல பாம்பே லா காலேஜ்ல ப்ரொஃபஸரா ஜாயின் பண்ணி நாற்பத்தி நாலு வயசுல அதே காலேஜ்ல பிரின்சிபல் ஆகி ஒய்ஃப் உடம்பு சரியில்லாம இறந்து போவ தாழ்த்தப்பட்ட வருகத்துக்காக ஒரு ப்ரொவின்சியல் கான்பரன்ஸ்ல கலந்துகிட்டு அவரோட ஸ்டேட்மெண்ட் எல்லாரும் அந்த ஸ்டேட்மெண்ட்

தூக்கத்திலே இறந்து போனவர் தான் டாக்டர் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த அவர் எக்கனாமிக்ஸ் பாலிடிக்ஸ் லா பிலாசபி சோசியாலஜி எல்லாமே படிச்சார் அதுக்காக அவர் வாழ்க்கை ஃபுல்லா படிச்சுட்டே இல்ல எவ்வளவோ ஹையர் போஸ்ட் ஹையர் சேலரியோட வந்ததெல்லாம் தூக்கி போட்டவர் அவர் லைஃப் ஏ ஈக்வாலிட்டி பிரதர்ஹுட் ஹியூமனிட்டிக்காக அர்ப்பணிச்சவர் தீண்டாமைக்கு குரல் கொடுத்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக போராடினவர் அவரோட பர்த்டே அம்பேத்கர் ஜெயந்தி இன்னைக்குதான் இன்னைக்கு ஒரு நாள் அவரோட வாழ்க்கை வரலாறு நம்ம திரும்பி பார்க்கலாமே